இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, vijay தான் ஃபேஸ், விஜய்க்காக தான் ஓட்டு. பல இடங்கள்ல வந்து எனக்கு கலைஞர் பிடிக்காதுங்க, நான் வீரபாண்டி ஆறுமுகத்துக்காக ஓட்டு போகிறேன்னு போட்ட ஆட்கள் இருக்காங்க. ஆச்சா, எனக்கு ஜெயலலிதா பிடிக்காது, ஆனால் எனக்கு வந்து கே கே எஸ்எஸ்ஆரை பிடிக்கும், எனக்கு தாமரைக்கனியை பிடிக்கும்னு சொல்லி தாமரைக்கனிக்காக கே கே எஸ்எஸ்ஆருக்காக ஓட்டு போட்டவங்க, செல்லூர் ராஜுக்காக ஜெயலலிதாவை ஆதரிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து தவெக வரல. அவங்க ஓட்டு போட்டால் விஜய்க்காக தான் போடுவாங்க. ஓட போகிற ஓட்டுன்றது விஜய்க்காக விட போகிற ஓட்டு தான். ஆதவர்ஜனாவுடைய கொள்கை பிடிப்புக்காகவோ அருணுக்கான கொள்கை பிடிப்புக்காகவோலாம் அவங்க போகல. vijay தான் ஃபேஸ், vijay தான் எல்லாம். அங்கே பவன் கல்யாணுக்கு என்ன ஒரு கிரேஸ் இருந்ததோ அதே மாதிரியான ஒரு கிரேஸ் தான் இதுன்னும் பொழுது அவங்க விஜய்க்காக தான் போட போகிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து லீஸ்ட் கேர். இது வந்து பிரச்சனை பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ரெண்டாவது. மக்களுக்கு இது ஒரு மேட்டரும் கிடையாது. இவ்வளோ பேசுறதெல்லாம் வந்து ஒரு புறம்.
ஸோ கொள்கை அடிப்படையில் திமுகவை எதிர்கொள்றதுல விஜய்க்கு ஒரு தர்ம சங்கடம் அல்லது vijay கட்சியினருக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்கும்.
கொள்கை அடிப்படையிலன்னு நான் சொல்ல மாட்டேங்க, இயங்கு முறை அடிப்படையில் நான் சொல்கிறேன். கொள்கை அடிப்படையிலன்னு பா சிடி நிர்மல்குமார் எங்கே இருந்தார்? பாஜகவில் தான் இருந்தார். இன்றைக்கி அவங்க எதிர்த்து அவர் பாஜகவோட கொள்கை எதிரின்னு சொல்கிற ஒரு கட்சியோட தான் இருக்கார். அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அது வந்து நீங்கள் பாஜகவில் இருந்தீர்களே அந்த ஒரு பிலோ the belt attacks என்றைக்குமே இது வரைக்கும் தாமாக தாவேக்கால இல்லை. ராஜமோகன், நீங்கள் வந்து திமுகவோட மேடைகள் இருந்திருக்கிறீர்களே, ஸ்டாலின் வாழ்க கலைஞர் வாழ்கன்னுலாம் சொல்லி இருந்திருக்கிறீர்களே, நீங்கள் அவங்களோட அண்ணன் அண்ணன்லாம் அப்படியான அட்டாக்ஸு ராஜமோகன் மேல் இல்லை. அந்த ஒரு கட்சியுடைய தொண்டர்களுக்குன்ற அந்த ஒரு கண்ணியம் இருக்குது.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.